வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது செய்வன பிரச்சனையால பாதிக்கிறது எப்படி, பாதிச்சதை நம்மளே வந்து தெரிஞ்சுக்கிறது எப்படி அப்படின்னு அம்மா பதிவு கொடுத்துருந்தேன். அந்த பதிவு இப்போ நிறைய பேர் பார்த்துட்டு கேட்கறது, அம்மா செய்வனை இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு, இதை நாங்கள் எப்படி நிவர்த்தி பண்றது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் அதுக்கும் பதிவு கொடுத்துருக்கிறேன். ஆனால் நீங்கள் பார்க்கல, அதனால கேட்குறீங்க. இருந்தாலும் மறுபதிவாக நான் கொடுக்குறேன். அதாவது ஊமத்தங்காய், கரு ஊமத்தங்காய் தீபம் நான் ஏற்ற சொன்னேன். வீட்டில் செய்வனை, பில்லி, சூனியம், ஏவல் இருக்கு, கண் திருஷ்டியால பாதிக்கப்பட்டிருக்கோம். அதை விட பார்த்தீங்கன்னா திட்டு முறைப்பாடு நிறைய வந்து திட்டு முறைப்பாடு சில குடும்பங்கள் பெற்று அதோட பாதிப்புங்கிறது அளவுக்கு அதிகமாக பாதிக்கும் இல்லையா? இதை நம்ம உணர்ந்து பார்த்துட்டோம், நமக்கு தெரிஞ்சிருச்சு இதெல்லாம் நடக்குது. திடீர்னு நம்ம வீட்டுக்கு ஒரு கஷ்டங்கள் வருது. அதாவது வண்டியில போனாங்க, விழுந்துட்டாங்க, இல்லை திடீர்னு ஒரு நோய் வந்துச்சு, ஆஸ்பத்திரி செலவே அழிச்சிட்டு இருக்கோம். திடீர்னு வியாபாரம் விருத்தி கிடையாது, செய்யற தொழிலெல்லாம் நஷ்டமா தான் வந்துட்டு இருக்கு. விவசாயம் பண்றோம், ஒரு ஒருத்தர்லாம் சொல்லி போட்டிருந்தீங்க, கேட்டிருந்தீங்க, எல்லார் காட்டுலயும் விளைஞ்சிருக்குமா, எங்க காட்டுல மட்டும் ஒண்ணுமே விளையல. நம்ம நினைக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு கஷ்டம் பிரச்சனை வருதுன்னா அது பெருசா தெரியும். ஆனா அது பெருசே கிடையாது, ஒரு சின்ன தடை தான். நம்ம காலில் முள்ளு குத்தி இருக்கும், அதை எடுக்காம விட்டுருப்போம். நல்லா பழுத்து அப்படியே காலெல்லாம் சலை வச்சு பெரிய பாதிப்பை கொடுக்கும், காலை ஊனவே முடியாது. அந்த ஒரு குட்டி முள்ளு தான் இருக்கும். அது லைட்டா ஒரு இதை வச்சு எடுத்து விட்டுருந்தோம்னா சரியா இருந்திருக்கும். ஆனா எடுக்காம விட்டுருப்போம், ரொம்ப பாதிப்பு கொடுத்துரும். கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா என்ன பண்ணிடலாம், ஆஸ்பத்திரிக்கு போய் அதை லைட்டா கீறி உள்ள இருக்கிற சலத்தை ரத்தத்தெல்லாம் காலி பண்ணிட்டு பாத்தீங்கன்னா இந்த மூணு டாக்டர் எடுத்து காமிப்பாங்க, இந்த பாருங்க இந்த முள்ளு தான் அப்படின்னு. அந்த மாதிரி தான் நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட வினைகளை நம்மளே தூக்கி போடக்கூடிய விஷயம் ரொம்ப சின்னதா இருக்கும். நம்ம அதை பெருசா நினைச்சு நிறைய செலவு பண்ணி ஏமாந்து போய் கஷ்டப்பட அப்படின்னா இந்த மாதிரியான வினைகளால பாதிக்கப்பட்டவங்க ஏற்றக்கூடியதுதான் இந்த கரு ஊமத்தங்காய் தீபம். இதை விட ஒரு பெரிய ஒரு ஒரு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. நீங்க போய் ஜாதகம் பார்க்கறது, மற்ற இடங்கள்ல பார்த்துட்டு அங்க போங்க இங்க போங்க, இந்த யாகம் பண்ணுங்க, அந்த ஒரு விஷயம் பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் தவிர்த்துட்டு இது ஆயிரம் யாகங்களுக்கு சமம் இந்த ஒரு கரு ஊமத்தங்காய் தீபம். இதை உங்க வீட்டுல நீங்களே பண்ணி அந்த செய்வனையை தூரமா தூக்கி ஓரமா போட முடியும். கந்திஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல் எந்த வகையில பாதிச்சிருந்தாலும் சரி, இந்த ஒரு எளிய தீபம் ஏற்றுறது மூலமா உங்களுக்கு இருக்கக்கூடிய வினைகளை நீங்களே அகற்றிக்க முடியும். யாருக்கிட்டையும் போய் பணம் கொடுத்து ஏமாந்து போக தேவையில்லை. இந்த கரு ஊமத்தங்காயை ரெண்டா கட் பண்ணிடுங்க. ரெண்டா கட் பண்ணிட்டு உள்ள இருக்கிற அந்த விதைகளை எல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்லா மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சுட்டு அந்த திரி இருக்கு இல்லையா, அந்த திரி பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்கன் திரின்னு சொல்லி கடையில கேட்டு பாருங்க, கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்களே எடுத்துக்கலாம். வெள்ளரிக்கிற செடியில பார்த்தீங்கன்னா அந்த பட்டையை நல்லா உரிச்சு எடுக்கும்போது அது நல்லா கையில் திரிச்சோன்னா திரி மாதிரி வரும். கருவுமத்தங்காய் தீபம் ஏற்றும் போது இந்த வெள்ளரிக்கன் திரி போட்டு ஏற்றி பாருங்க. அப்பா, அதை விட ஒரு பிரம்மாண்டமான ஒரு அருளும் ஒரு நம்மளை பிடித்த துன்பமும் பீடையும் விலகுவதற்கான ஒரு பரிகாரம் எதுவுமே இருக்க முடியாது. அந்த மாதிரி போட்டு நீங்கள் எண்ணெய் எந்த நல்லெண்ணெயோ இல்லை உங்களுக்கு என்ன எண்ணெய் தீபம் ஏற்ற முடியுதோ அந்த எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் வீட்டில் விளக்கேற்றுங்க. ஏற்றக்கூடிய தீபம்ங்கிறது மேற்கு நோக்கி எரியணும். இந்த மாதிரி தீபம் நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாள் அல்லது ஒரு இல்லை ரொம்ப எளிமையாக ஒரு இருபத்தி ஒரு நாள் உங்கள் வீட்டில் ஏற்றி வச்சிங்கன்னா போதும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கெட்டதும் போய் நல்லது உங்களை தேடி வரும். அதனால் இந்த வெள்ளரிக்கை திரியில நம்ம கருவுமத்தங்காயில் ஏற்றக்கூடிய இந்த தீபம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம். வீட்டில் செஞ்சு பாருங்க, செல்வாக்கியங்கள் கூடும், நம்மளை பிடிச்ச தொந்தரவெல்லாம் மாறி போயிடும். இன்னைக்கு இந்த ஒரு பதிவை பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.